இங்கே பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றிருக்குன்னு. Erode bus stand.
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோ போடல. எங்களுக்கு எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. எங்கள் ஃப்ரெண்டோட தாத்தா வீட்டில் திருவிழா நடந்துச்சு, அங்கே போன வீடியோ தான் இது. போன உடனே அவங்க புது வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் போய் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு பூ கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நெஞ்ச ஸ்கில்ஸை வச்சு பூ கட்டினேன். அப்புறம் நைட்டு தோசை சுட்டு சாப்பிட்டோம் டிவி பார்த்துட்டே. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டிவி பார்த்துட்டே தோசை சுட்டு சாப்பிட்றதெல்லாம். முத்து படம் பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். முத்து படம் அடிக்கடி சன் டிவியில் போடுவாங்க, எப்போ போட்டாலுமே பார்த்துருவோம். அதுவும் முக்கியமாக இந்த சீன் என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான சீன். கண்டிப்பாக இந்த சீனை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அப்புறம் முத்து படத்தோட பிரேக்கில் போய் குக்கு வித் கோமாளி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் குக்கு வித் கோமாளி பார்த்துட்டு அப்புறம் தூங்க போயிட்டோம். அன்றைக்கி நைட்டு சரியான மழை. அன்றைக்கி ஃபுல்லாக அடித்த வெயிலுக்கு சேர்த்தி அப்போது மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் அடுத்த நாள் தாத்தா வந்து எங்களை ஊர் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க வீடு வந்து நாமக்கல்லில் கொல்லிமலை இருக்கும்ல, அந்த ஏரியாவில் தான் இருக்குது. முன்னாடி நாள் மழை பெஞ்சனால பார்க்கவே இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு, அப்படியே பச்சை பசேல்னு. இந்த ஏரியாவில் நிறைய பாக்கு மரம்லாம் இருந்துச்சு. அவங்க தோட்டத்துக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதோ இங்கே தாமரை இலை மாதிரி இருக்குல்ல, இதோட தண்டில் ஏதோ செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குன்னு. அப்புறம் இந்த வெத்தலை செடியெலாம் பார்த்துட்டு அப்புறம் அங்கேயே பப்பாளி பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். முன்னாடி நாள் மழை பெஞ்சனால அங்கே இருக்கிற ஆறுலாம் நிறைஞ்சு இந்த வழியாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பைனாப்பிளோட செடி பார்க்குறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருந்துச்சு, என்னன்னு தெரியல. அப்புறம் இது வந்து கொக்கோ செடியாம். நான் இங்கே வந்து நிறைய புதுவிதமான செடியெலாம் பார்த்தேன். அப்புறம் அப்படியே பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இதோ அங்கே பாருங்கள், தெரியுதா, ஆறு ஓடிட்டுருக்கு. அதுலேருந்து நிறைஞ்சி வர்ற தண்ணி தான் முன்னே ஓடுனது. பார்க்கவே சீனரிஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. கொல்லி ஹில்ஸோட ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதோட ஃபஸ்ட் பெண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே திருப்பி வந்துட்டோம். வரும்போது தாத்தா வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க, அதை அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். ரிட்டன் வரும்போது ஒரு இடத்துல இந்த மாதிரி தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அங்கே நிறைய நண்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே அதில் நடந்து பார்த்துட்டு விளையாடிட்டு அப்புறம் வந்தோம். சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி நல்லா. நான் சும்மா இல்லாமல் கொஞ்ச நேரம் போய் அந்த நண்டை நோண்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரிட்டன் வரும்போது இந்த சாக்லேட் செடியெலாம் அப்படியே கொஞ்சம் கேப்சர் பண்ணிட்டு வந்தேன். இதெல்லாம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அப்புறம் திருவிழா நடக்க போகுதுன்னு சொன்னேன்ல, அந் அதோட வழி தான் இது. இன்றைக்கி ஈவினிங் திருவிழா நடக்க போகுது. அப்புறம் காலையில் அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். இதோ இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது, சாயந்தரம் பார்க்கலாம்.
இதெல்லாம் வந்து அந்த சாமியோட பொம்மையா என்னென்னு தெரியல. எனக்கு இதை பார்த்தாலே பயமாக இருக்குது, ஏன்னு தெரியல இப்போ வரைக்கும். ஈவினிங் வந்து அதோட புது பொம்மையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை பார்த்துமே எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் மதியம் பஜ்ஜி சாப்பிட்டுட்டே அப்படியே கொஞ்சம் செமஸ்டர் எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் திருவிழாக்கு கிளம்பிட்டோம். நான்லாம் பூ வச்சே பல வருடங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு செவன்த் எயித்து படிக்கும்போது கடைசியாக பூ வச்சது, மறுபடியும் இப்போ தான் வச்சேன். இந்த இடத்துல வந்து குழந்தைங்களாம் தீ மிதிப்பாங்களாம். அப்புறம் என் ஃப்ரெண்டு போய் ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்தா. அந்த தீ மிதிக்க போகிற குழந்தைங்களாம் ஏதோ ஒரு கிணத்துல போய் குளிச்சுட்டு வருவாங்களாம். அது வரைக்கும் சும்மா தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த குழந்தை கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். இந்த குட்டி பையன் மட்டும் என்னன்னு தெரியல, அதை மிதிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் அவனை விட எக்ஸைட்டடாகி இவன் என்ன தான் பண்ண போகிறான்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த குழந்தைங்களாம் தீ மிதித்த உடனே தண்ணியில் இறங்குறதுக்காக அங்கே தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. இருந்தவங்களுக்கு எது என்டர்டெயின்டாக இருந்துச்சோ இல்லையோ, இந்த பையன் செம்ம ஜாலியாக என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தான் எல்லாரையும். அப்புறம் அந்த குழந்தைங்களாம் கிணத்துல போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பூசாரி இறங்குனாரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக லைனாக குழந்தைங்க இறங்குனாங்க. ஐயோப்பா, இவ்வளோ கட்ஸ்லாம் எனக்கு இல்லவே இல்லை. அந்த சின்ன பசங்களாம் அவ்வளோ தைரியமாக அதில் நடந்து போகிறாங்க, எப்படி தானோ தெரியல. அப்புறம் அந்த ஓவர் எக்ஸைட்டடாக இருந்தான்ல அந்த பையன், அந்த பையன் கடைசியில் காலே அதில் வைக்கல, ஒரு அங்கிள் தான் தூக்கிட்டு போனாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களாம் அதில் நடந்து முடிஞ்ச உடனே அந்த இடத்த அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கேயே தாம்பூலம் வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் திருவிழா இந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரி நடக்கும். நான் எங்கள் ஊரில் நடக்கும்போது அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். காலையில் பார்த்தோம்ல அதே பொம்மை இப்போ புதுசாக வாங்கி வச்சாங்க. வருஷம் வருஷம் வாங்கி வைப்பாங்களாம். அப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் ஃப்ரெண்டு வந்து நீ இந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு வா, நான் உனக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். நானும் கொஞ்சம் காமெடியாக தான் நடந்து வந்துட்டு இருந்தேன். அவாய்ட் பண்ணிக்கோங்க அதை மட்டும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் ஆனது உடனே எல்லோரும் தாயம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக விளையாடினாங்க. நாங்கள் விளையாடுறதுக்கும் இதுக்கும் நிறைய கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் காலையில் நுங்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நுங்கு முன்னாடியே வெட்டி வச்சனால கொஞ்சம் ஒரு மாதிரி முத்துன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நேற்று நைட்டு மீன் பரோட்டாலாம் சாப்பிட்டோம். அதில் கொஞ்சம் பரோட்டா மிச்சம் ஆயிடுச்சு. சரி, அந்த மிச்சமான பரோட்டாவில் கொஞ்சம் கொத்து பரோட்டா செய்யலான்னு எடுத்தோம். அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே செஞ்சிட்ருந்தோம். இந்த பாட்டில் இந்த லைன் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு சீரியஸாக டேஸ்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வீட்டில் வந்து நான்வெஜ் ஸ்பெஷல் வாத்துக்கறி அதெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு தாத்தாக்கு என்னோடய ஷார்ட்ஸ் எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. எனக்கு அப்படியே ஷை ஆகிடுச்சு. நாங்கள் நேற்று வந்து மாம்பழத்தில் ஐஸ்கிரீம் செஞ்சோம். அது ஓரளவுக்கு நல்லா வந்துருந்துச்சி, டேஸ்ட்டு ஆவரேஜாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்டோட அக்கா தான் பிரியாணி செஞ்சாங்க. சீரியஸாக பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. நேற்று திருவிழா நடந்ததுனால இன்றைக்கி நான்வெஜ் ஸ்பெஷல் பிரியாணி, வாத்துக்கறின்னு அப்படியே ஃபுல் கட்டு கட்டியாச்சு இன்றைக்கு. அப்புறம் ஈவினிங் வந்து தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய்.